Vidamuyarchi படம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதில் பிரகாஷ்ன்ற கேரக்டர் பார்த்தீங்கன்னா அது என் ஃப்ரெண்டு தான். இது
டான்ஸ் பண்ற bro.
Hi hello, talk with காந்திலேருந்து உங்களுடன் ராகுல் காந்தி. நிற்க நேரம் இல்லை, மைண்டு ஃபுல்லாக செம்ம தொல்லைன்னு சொல்லி இப்போ நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மைண்ட் ரிலாக்ஸேஷன் நான் கொண்டு வரேன்க்கு நான் கேரண்டி. நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம், என்னடா அப்படி என்னடா ரிலாக்ஸேஷன் பண்ண போகிற அப்படின்னா, நான் பண்ண போகிறதெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும், ஆனால் எனக்கு செம்ம டென்ஷனாக இருக்கும். எஸ், இப்போ வந்து நான் வந்து பீப்புள்கிட்ட போக போகிறேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட போக போகிறேன், ரெண்டு கொஸ்டின் கேட்க போகிறேன். அந்த ரெண்டு கொஸ்டினுக்கு அவங்க ஆன்சர் சொன்னாங்கன்னா அவங்க சொல்கிறதுக்கு நான் டாஸ்க் பண்ண போகிறேன். அதுவே அவங்க அதுக்கு சரியாக ஆன்சர் சொல்லலைன்னா அவங்களுக்கு நம்ம மூணு டாஸ்க் கொடுக்க போகிறோம். அதில் எதுனா ஒன்று அவங்க பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது மறக்காம பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும்ல, அதுக்கு ஒரு கேள்வி. இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் யார்? ஓகேங்களா? அதுக்கு ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கும் மைண்ட் ரிலாக்ஸ் இருக்கும், நான் அதுக்கு கேரண்டி. இதுக்கு பண்ண போகிற ஒரே ஒரு விஷயம்னா, இதுக்கான ஆன்சரை நான் கடைசியில் வீடியோ கடைசியில் சொல்ல போகிறேன். அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கும் ரிலாக்ஸேஷன் இருக்கும் நான் நம்புகிறேன். வாங்க போகலாம். ஆ ஹலோ ப்ரோ, உங்கள் பேர் ப்ரோ?
கௌதம் ப்ரோ.
உங்கள் பேர்?
வருண்.
வருண் ப்ரோ. உங்களுக்கு இப்போ நம்மளோட கான்செப்ட் சொல்லிடுறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் ரெண்டு கொஸ்டின் கேட்க போகிறேன். ஓகேங்களா? அந்த ரெண்டு கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் சொல்லிட்டீங்க அப்படின்னா எனக்கு என்ன டாஸ்க் வேணால் நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? அதை நான் பண்ணுவேன். மேபி நீங்கள் வந்து அந்த ரெண்டுத்துக்கு எதுனா ஒன்றுத்தில் நீங்கள் ஆன்சர் சொல்லனாலும் நீங்கள் நான் ஒரு மூணு விஷயம் சொல்ல போகிறேன். அந்த மூணு விஷயத்தை நீங்கள் செய்யணும். ஓகேங்களா? அது ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து என்னோடய சேனல், நம்ம சேனலை நீங்கள் ஷேர் பண்ணணும். ஓகே, இல்லை என்னால் வந்து அது பண்ண முடியாது, இல்லை எனக்கு வந்து இல்லை ப்ரோ அந்த மாதிரிலாம் எனக்கு வேணாம். அப்போ ரெண்டாவதாக ஒன்று இருக்குது. ரெண்டாவதுன்னா இப்போ உங்களுக்கு சிங்கர், உங்களுக்கு பாட தெரியலாம், இல்லை டான்ஸ் ஆடலாம், உங்களுக்குன்னு ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்குல்ல, அதை நான் பண்ணுறேன் ப்ரோ. இப்போ எனக்கு வந்து நல்ல ஸ்கிரிப்ட் எழுதுவேன் அப்படின்னா எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்டோரி மாதிரி இப்போ சொல்லணும், உடனே சொல்லணும், அந்த ஸ்டோரி நல்லா இருக்கணும் எனக்கு. ஓகேங்களா? அப்படியும் சொல்லலாம். இல்லை எனக்கு பாட்டு பாட வரும் ப்ரோ, நான் பாடுறேன் ப்ரோ அப்படின்னாலும் ஓகே. இல்லை ப்ரோ எனக்கு ரெண்டுமே வராது ப்ரோ, எனக்கு மூணாவதாக ஒன்று பண்ணணும்னா, மூணாவது இப்போ நாட்டில் ஒரு அரசியல் போயிட்டு இருக்குல்ல, காசிப், ஏதாவது புரளின்னு ஒன்று இருக்குல்ல, புரளி சொல்லலாம். யாரை பற்றி வேணால் சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். அந்த பொருளைக்கு கட்டுப்பாடு கிடையாது. ஆனால் அது புரளின்றது இங்கேயே நம்ம ஸ்டேட்மெண்ட் மாதிரி தான், இது புரளின்றது பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? மூணாவதா இந்த மூணு ஆப்ஷனை இது பண்ணிக்கலாம். கேள்வியில் போயிடலாமா? காந்தி இருக்கார்ல, அடிக்கடிக்கு உச்சரிக்கிற வார்த்தை என்ன? Tick tick one, tick tick two, tick tick.
என்ன தெரிகிறது?
Three, tick tick four.
ஜெய்ஹிந்தா bro?
இல்லை, புரியுங்க ப்ரோ. ப்ரோ எதனா முயற்சி பண்ணுங்க ப்ரோ, உடனே தலையாட்டிடுறீங்க.
அதான் ப்ரோ அவர் சொன்னதான் ப்ரோ யோசிக்கிறேன்.
ஓகே, ஒரு நாள் ஏன்னா ஒன்று யோசிங்க. அஞ்சாவது நான் அன்றேன். One two three,
சொல்ற சுதந்திரம் சொல்லு, ஏதாவது சொல்லு.
எதனா ஒன்று சொல்லுங்க. சொன்னா தானே ப்ரோ நமக்கு ஒரு இது இருக்கும்.
உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
சொல்லுங்க.
இல்ல ப்ரோ, ஞாபகம் வரலையே.
சூப்பர் ஸ்டார் ரஜினி இருக்கார்ல, அவருடைய சம்பளம் என்னவா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? கெஸ்ஸிங்.
ப்ரோ ஒரு I think one forty one forty C R one one forty crore.
ah one One four. Okay, நீங்க ப்ரோ?
ஒரு one twenty
இல்லை bro, confident one twenty crore அது வரையும் இருக்கும்.
one twenty crore
Correct answer. ஆனால் பட் எப்படி இருந்தாலும் லாஸ்ட் பண்ணிட்டீங்க. ஏன்னா ஒரு கொஸ்டினுக்கு தான் வந்து பதில் சொல்லியிருக்கீங்க, ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு சொல்லலை. இப்போ என்னன்னா மூணு ஆப்ஷன் சொன்னல, அதில் நீங்கள் எதை பண்ண போகிறீங்க? ஆப்ஷன்
உங்கள் சேனல் வேணால் ஷேர் பண்ணிடுறேன் ப்ரோ.
சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? ஓகே பண்ணுங்க ப்ரோ.
ஐயோ எனக்கு
இருங்க, நீங்களும் நீங்கள் வந்து தனி அதான் நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
share பண்ணவா?
இவர் ஷேர் பண்ணுறேன்ட்டு நீங்கள் ப்ரோ.
இது புதுசா
இல்லை நீங்கள் எதனா சொல்லுங்க உங்களோட இல்லை.
நானும் ஷேர் பண்ணுறேன் ப்ரோ.
அப்படிதானா?
ப்ரோ எனக்கு வேறு என் ஃபோனில் யூடியூப் சப்போர்ட் ஆகாதடா
அப்படி அப்படிலாம் போக முடியாது ப்ரோ.
ப்ரோ. உண்மையாக தான் ப்ரோ சொல்கிறேன் நான்.
ரெண்டா ரெண்டா இல்லைன்னா மூணாவது மூணாவது விஷயம் பண்ணலாம். காசிப். யாரை பற்றி காசிப்? உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி கூட இருக்கலாம். யாரா பற்றி ஒரு காசிப். நயன்தாரா கூட என் ஃப்ரெண்டுக்கு லிங்க் இருக்கு அப்படியும் சொல்லலாம்.
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
நயன்தாரா கூட என் ஃப்ரெண்டுக்கு லிங்க் இருக்கு அப்படியும் சொல்லலாம்.
எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற.
இவன் அது நல்லா பேசுவான் ப்ரோ.
யார் பற்றியாவது காசிப் காசிப் கூட சொல்லலாம்.
நான்
காசிப் சொல்றீங்களா?
காசு எப்படி ப்ரோ சொல்கிறது?
எதை வேணா சொல்லலாம் ப்ரோ. காசிப்னா என்னது? பொருளி ஏன் ப்ரோ சும்மா கட்டி போறோம் இல்லையா, பாத்தியா மச்சான் அவ்வளோ அவ்வளோ கோடியில பொருள்றான் அப்படின்ற மாதிரி கூட சொல்லலாம்ல ப்ரோ.
ஆஃபீஸ் ஆஃபீஸ் காசு தான் அதிகமாக.
இவ்வளோ யோசிக்கிறீங்க காசிப் சொல்றது கூடவா?
நான் எங்களுக்குள்ளேயே பேசிக்க மாட்டோம் ப்ரோ. நாங்கள்
இல்லை ப்ரோ, நான் காசிப்பே தான் பேசிடுறேன் ப்ரோ. நான்
ஆ okay, gossip ready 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 zoom வச்சுக்கோங்க. காசிப் கமான், எதை வேணா எதை வேணா இருக்கலாம்.
காசிப் சினிமா பற்றி தான் ப்ரோ ஏதாவது பேசலான்னு இருக்கேன். த்ரிஷாக்கும் என் ஃப்ரெண்டு ஒரு சபான்னு ஒருத்தன் இருக்கான் ப்ரோ, ஓகேங்களா?
ஓகே
அவன் வந்து த்ரிஷாவோட பயங்கரமான ஃபேன் அவன், ஓகேங்களா?
ஓகே ஆ
ஸோ அதனால் நம்ம விஸ் இது ரீசெண்டாக ஒரு படம் ஒன்று வந்துச்சு, Vidamuyarchi படம். ஸோ அதில் பிரகாஷ்ன்ற கேரக்டர் பார்த்தீங்கன்னா அது என் ஃப்ரெண்டு தான்.
ஆமாம் ஆமாம்மா. ஆ ஓ அப்படியா?
அது
பிரகாஷ் உங்க ஃப்ரெண்டு தானா ப்ரோ?
என் ஃப்ரெண்டு தான் பிரகாஷ்.
ரொம்ப தீவிரமா. ஆ
பிரகாஷ் என்கிற செபஸ்டின் ப்ரோ நேம்.
ஓ ஓகே ஓகே, அவர் உங்க ஃப்ரெண்ட் தானா?
ஆமாம்.
ஏன்னா எங்க ஏரியாவில் முக்கால்வாசி பேர் அந்த பிரகாஷை தேடிக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க, இவரோட ஃப்ரெண்டு தான் அவரு. சார் நீங்க நீங்க சொல்லுங்க, பண்ணுங்க.
ஷேர் பண்ணிடுறேன் ப்ரோ.
ஷேர் பண்ணுன்னா பட்டுன்னு.
சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன், என்ன பண்ணுவோம்?
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
ம், தெரிகிறதா?
ஆ, ஆ.
ம்.
ஹாய், இப்போ இன்னும் ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட இப்போ அந்த கொஸ்டின்ஸை கேட்க போறோம். என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ப்ரோ உங்க பேர் ப்ரோ?
என் பேர் விஷால் ப்ரோ.
உங்க பேர் ரெடி?
சபா.
Okay bro. Gandhi அடிக்கடிக்கு யூஸ் பண்ற வார்த்தை என்ன?
என்ன ப்ரோ?
காந்தி காந்தி இருக்கார்ல, மகாத்மா காந்தி இருக்கார்ல, அவர் அடிக்கடிக்கு யூஸ் பண்ற வார்த்தை.
கார்த்தியா? கார்த்தியா?
ஐயோ,
தெரியலையே ப்ரோ. உனக்குடா?
Tick tick one, tick tick two, tick tick three, tick tick four, tick tick five. Okay, தெரியல. ஓகே ப்ரோ.
தெரியல ப்ரோ, நீ சொல்லு ப்ரோ. ராம்
ஹரே ராமா ஹே ராம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. சரி, இப்போ சைன் கொஸ்டின் போயிடலாம். சைன் கொஸ்டின் ரொம்ப காம்ப்ளிகேட்டட், ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் பதிலே சொல்ல முடியாது.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
படையப்பா படத்தில் நடித்த ஹீரோ யார்?
சொல்றா, யார்ரா? Rajini bro, super star.
Okay, நீங்கள்
அவன் யோசிக்கிறான் ப்ரோ.
ப்ரோ?
அதெல்லாம் படையப்பா நான் மூவிலாம் பார்க்க மாட்டேன் ப்ரோ.
படையப்பா
படையப்பா
படையப்பா படம் ப்ரோ.
டேய்
ரஜினி.
ஓகே, கன்ஃபார்ம் ப்ரோ.
ம் இல்லை ப்ரோ, கன்ஃபார்ம் ப்ரோ.
நீங்க சொல்லும் போது ஷாக் ஆயிடுச்சு. Rajini ஃபேன்ஸ்ல கொந்தளிப்பாங்க bro.
இல்லை ப்ரோ, Rajini bro.
Rajini.
Rajini தெரியும்லடா.
Okay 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 super super super.
சரி, நான் தெலுங்குக்காரனா
ஆனா இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கொஸ்டின் லாஸ்ட்டாக தான் சொன்னீங்க, ஒரு கொஸ்டின் தான் ஆன்சர் பண்ணீங்க. இப்போ கம்பல்சரி டாஸ்க் செஞ்சே தீரணும் நீங்கள், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு என்ன செய்யணுன்றது உங்களுக்கு தெரியும். ஷேர் பண்ணுறீங்களா? வீடியோ ஷேர் பண்ணலாம்.
இல்லை ப்ரோ, நான் பொய் பொய் பேசிக்கிறேன் நான்.
போய் பேசுறீங்க. ஓகே, நீங்கள் ப்ரோ ஷேர் பண்ணுறீங்க.
ஷேர் பண்ணுறேன் ப்ரோ.
ஓகே சூப்பர் ப்ரோ.
ஃபர்ஸ்ட் அவன் ஷேர் பண்ணிட்டோம் ப்ரோ.
சார் இதான் ப்ரோ.
ஷேர் பண்ணுமா ப்ரோ?
ஆமாம்,
ஷேர்ரா, அது கீழே இருக்கேடா.
இல்லை நீங்கள் எதை வேணால் பண்ணலாம். இது நம்ம ஷார்ட் ஃபிலிம் தான், இது நியூவாக எடுத்தது, அதை கூட ஷேர் பண்ணலாம்.
ஆ
பண்ணுறாரு.
எங்கள் சேனல் குரூப்லேயே போட்டான் ப்ரோ அவன்.
ஓகே, ரொம்ப ரொம்ப thank you, ரொம்ப thank you, ரொம்ப thank you. நம்ம சப்ஸ்கிரைபராக மாற்றிருக்கோம் வெற்றிகரமாக. ப்ரோ நீங்கள் நீங்கள் காசிப் சொல்ல போகிறீங்க, வெயிட் பண்ணு.
பொய் தான் சொல்லணுமா?
பொய் தான் சொல்லி ஆகணும், உண்மையை சொல்ல முடியாதுல்ல.
பொய் தான்.
உண்மையை சொல்லுவீங்களா? உண்மையை சொல்லுவீங்கன்னா சொல்லுங்க, நான் பார்க்குறேன், நான் ரெடி.
என் ஃப்ரெண்டு செபஸ்டின் ப்ரோ, அவன் ஒரே பொண்ணை தான் லவ் பண்ணுறான்.
ஓகே, வாவ்,
ஒரே பொண்ணை தான் லவ் பண்ணுறான் ப்ரோ. இதான் பொய்.
ஓகே ஓகே, பார்த்துக்கோங்க. இவர் ஒரே பொண்ணை தான் லவ் பண்ணுறாப்புல, ஆனால் அது பொய். ஓகே, உங்கள் பேர்?
லிஸி.
லிசி. ஓகே லிசி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோக்ராமோட கொஸ்டின் சொல்லிடுறோம், ஓகேங்களா? நம்ம என்னென்ன பண்ண போகிறோம்னு நான் உங்ககிட்ட டூ கொஸ்டின்ஸ் கேட்க போகிறேன், ஓகேங்களா?
ஓகே. ரெண்டு கொஸ்டின்.
ஆமாம், அந்த ரெண்டு கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்களா எனக்கு என்ன மாதிரி வேணால் டாஸ்க் கொடுக்கலாம்.
அவ்வளோ தூரத்துக்கு ஜிகே இல்லையே ப்ரோ.
புலவர்களுக்கே உள்ள ஆணவம் அண்ணா. ஆம்.
ஆ ஓகே, அப்போ நீங்கள் ஜிகேல ஸ்ட்ராங்குன்றீங்க.
அந்த அளவுக்கு இல்ல. பட் இருந்தாலும் ட்ரை பண்ணலாம்.
Okay okay, ready. First question, Gandhi இருக்கார்ல, மகாத்மா காந்தி, அவர் அடிக்கடிக்கு உச்சரிக்கும் வார்த்தை எது?
Okay. ஆமா. காந்தி இருக்கும்போது நான் இல்ல. நான் இருக்கும்போது காந்தி இல்ல. அவர் என்ன சொல்லி சத்தியமேவ ஜெயத்தேன்னு சொல்லியிருப்பாரு.
ஓகே, செகண்ட் கொஸ்டின் போயிடலாமா, இல்லை நீங்கள் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே இருக்க போறீங்களா?
இல்ல.
ம்
உங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினே நீங்க திருப்பி கேளுங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டினே திருப்பி கேட்குறோம். செகண்ட் கொஸ்டின், மகாத்மா காந்தி உச்சரித்த வார்த்தை என்ன?
Tick tick one, tick tick two, tick tick three, tick tick four.
Tick tick two. தெரியலையே ப்ரோ, அவர் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே.
ஓகே, உங்ககிட்ட காந்தி சொல்லலைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க.
ஆமா, அவர் திருப்பி வந்தாருன்னா என்கிட்ட கண்டிப்பா கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல சொல்லுங்க.
சரி, ஓகே. Second question, காந்தி ரிட்டர்ன் வரும்போது ஆக்சுவலி என் பேர் ராகுல் காந்தி தான்,
ஆமா இல்ல
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
Super star.
ஆமா,
அவர் இப்போ கடைசியாக நடித்த படம் என்ன?
கடைசியா அவர் நடிச்ச படம்
Tick tick one.
Vettaiyan.
கரெக்டாக கரெக்டான பதிலா?
ஆமா, அதுலதான் மனசிலாயோ மனசிலாயோன்னு சொன்னாரு, அதனால அதுதான்.
லாக் பண்ணலாமா? லாக் பண்ணலாமா? லாக் question lock.
ஆமா ஆமா,
Okay, correct answer.
Second answer கரெக்டா சொல்லிட்டேன்.
ஓகே, இப்போ ஆனாலும் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தப்பாக தான் சொல்லிடுறீங்க.
தப்பா சொல்லிட்டேன். மகாத்மா காந்தி இருக்கும் போது நான் இல்லாம போயிட்டேனே. ஓ சோ சேட்.
ஓகே, இப்போ வந்து மூணு டாஸ்க்கு நீங்கள் பண்ணணும்.
மூணு டாஸ்க்கு நான் பண்ணுமா?
ஆ ஆ ஓகே, ஃபர்ஸ்ட் டாஸ்க் சொல்கிறேன், நீங்கள் உங்களோட விருப்பம் தான் அது. ஃபர்ஸ்ட் டாஸ்க்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா?
கண்டிப்பா.
மூணு பேருக்கு ஷேர் பண்ணலாம். ஆ ஆமாம்.
மூணு பேரா? நான் முந்நூறு பேருக்கு ஷேர் பண்றேன் ப்ரோ, கவலைப்படாதீங்க.
ஓகே, அது எனக்கு சந்தோஷம். ஓகே, அது செகண்ட் வந்து உங்களுக்கு உங்களோட இது டேலண்ட் இருக்கும்ல, பாடுறது ஆடுறது, மேபி உங்களுக்கு ஒரு உங்களுக்கு தான் டேலண்ட்டுன்னு ஒன்று இருக்கும்ல, அதை நீங்கள் இங்கே வெளிப்படுத்தலாம்.
வாவ், எனக்குள்ள நான் ஆயிரம் டேலண்டா ஒளிச்சு வச்சிருக்கேன் ப்ரோ. அதுல எந்த டேலண்ட்டை நான் வெளிப்படுத்துறேன் எனக்கே தெரியல.
சரி, ஓகே. தேர்ட் வந்து காசிப். காசிப் பேசலாம். காசிப் எப்படின்னா எதை பற்றி வேணா இருக்கலாம், அது என்னவா வேணா இருக்கலாம்.
என்ன என்னமாடா நீ?
இல்ல, ஆனா நான் செகண்ட் டாஸ்கே பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் ப்ரோ.
Second task, okay.
ஆமா, டான்ஸ் பண்றேன் ப்ரோ.
என்ன பண்ண போறீங்க? டான்ஸ்.
ஆமா ப்ரோ.
இன்னைக்கு லைவா டான்ஸோ இப்போ
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up.
பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க, ஃபன்னாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். செம்ம ஃபன் எனக்கு இருந்த மாதிரி உங்களுக்கும் இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சு சந்தோஷமாக இருக்குது. இப்போது போகலான்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ கிளம்புடா. புரியல. ஓகே, கேட்ட ஃபஸ்ட்டு கேட்ட கேள்விக்கு பதில் என்னடா அப்படின்னு கேட்குறது எனக்கு கேட்குது. அவங்க பேர் வந்து சாவித்ரிபாய். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இன்னைக்கு பெண் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி இப்போ உள்ள பெண்கள் என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் முதல் பெண் ஆசிரியர், அதுவும் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றதை படிக்கும்போது ரொம்பவே சங்கடமாக இருந்தது. பட் அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம் இந்த வீடியோ. அதே மாதிரி இதை பார்த்துட்டு இருக்க நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கும் நல்லதே நடக்கும். Thank you.